Welcome to my channel. நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சினிமா நமக்குள்ள ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸு, இம்பேக்டு இதெல்லாம் கிரியேட் பண்ண முடியுமா, ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற கோணத்தில் இன்னைக்கு என்னை பாதித்த ஒரு உலக சினிமான்னே நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு உலக சினிமாவை பற்றி தான் நான் பேச போகிறேன். இந்த உலக சினிமான்னு சொன்னோன்னே அது ஒரு ஜெர்மானிய மொழி படமோ இல்லை ஒரு ஆங்கில திரைப்படமோ இல்லை ஒரு கொரியன் திரைப்படமோ இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம். அது ஒரு மலையாள திரைப்படம். இந்த திரைப்படம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். இன்னைக்கு நம்ம முதலாக பார்க்க போகிற இந்த படத்துக்கு பேர் sagaram sakshi. சாகரம் சாட்சின்ற மலையாள படம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கடலே சாட்சி, சாகரம்னா கடல். இந்த படத்தை லோகிதா தாஸ் கதையமைப்பில் sibi malayil இயக்கியிருக்காரு. mammooty, sukanya thilakan நடிச்சிருக்காங்க. சென்னையில் ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்க mammooty சுகன்யாவை பொண்ணு பார்க்க வராரு. அவர் சுகன்யாவை கல்யாணம் பண்ணுறாரு. அவங்களோட திருமண வாழ்க்கை இனிதே ஆரம்பமாகுது. mammooty நடத்துகிற ஹோட்டல் பிஸ்னஸில் அவருக்கு சில எதிரிகள் உருவாகிறாங்க. அவரோட ஹோட்டலில் நடக்கிற கைகலப்பில் mammooty தலையிட்டு சில பேரை வெளுத்து வாங்குறாரு. அதுக்கு பழி வாங்குறதுக்காக mammooty அவங்க திருப்பி தாக்குறாங்க. இந்த பிரச்சனையில் என்ன ஆகுதுன்னா, அந்த எதிரி கோஷ்டி என்ன பண்ணுறாங்க, இவர் நடத்துகிற chit fund company chit fund கம்பெனியை ஒரு மோசமான கம்பெனி, இது வந்து திவாலாயிடுன்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பரப்புறாங்க. அதன் அடிப்படையில் எல்லாரும் இதில் முதலீடு செஞ்சிருக்கவங்க அந்த பணத்தை திருப்பி கேட்குறாங்க. மம்முட்டியும் வேற வழி இல்லாமல் அவங்க பணத்தை திருப்பி தராரு. அந்த பணத்தை திருப்பி தரத்துக்காக அவர் தன்னோட ப்ராப்பர்ட்டிஸை விற்கிற வேண்டிய நிலைமை வருது. கடைசி அவர் வேற வழியே இல்லாமல் அந்த சிட் ஃபண்டு கம்பெனியை எல்லாரும் அடித்து நொறுக்குறாங்க. அந்த கம்பெனி திவாலாயிடுது. எதிரிகளோட சூழ்ச்சியினால தான் அவர் இந்த நிலைமைக்கு வராரு. இதனால அவர் மனம் உடஞ்சிடுறாரு. தனியாக சுகன்யா கூட்டிக்கிட்டு ஒரு ஒரு சராசரியான ஒரு ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிற அந்த மாதிரி ஒரு அகாமடேஷனுக்கு அவர் குடி போடுறாரு. இதனால் சுகன்யாவோட அப்பா வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. பல அறிவுரை சொல்லி மம்முட்டியை அவர் ஒரு வழிக்கு கொண்டு வர முடியல. எனிவே இப்போ வந்து மம்முட்டியும் சுகன்யாவும் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த கை குழந்தையோட அவங்க ஒரு சின்ன வீட்டுக்கு குடி போயிடுறாங்க. மனம் உடைஞ்சி போன mammooty குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறாரு. தவறான நண்பர் கொச்சின் அனிஃபாக் அந்த கேரக்டர் நடிச்சிருப்பார். அவர் வந்து இவருக்கு குடிப்பழக்கத்தை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நடந்துப்பார். இதனால் அவர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறாரு. ஒரு நாள் கொச்சின் அனிஃபாவும் மம்முட்டியும் மம்முட்டியோட வீட்டில் மது அருந்துறாங்க. அப்போது மது போதையில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போது கொச்சின் ஹனீஃபா இந்த சமயத்தை யூஸ் பண்ணி சுகன்யாட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறாரு. இந்த விஷயம் மறுநாள் காலையில் தான் மம்முட்டிக்கு தெரியுது. அந்த நேரத்தில் அவங்க கிளம்பி கோச்சிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாங்க. சுகன்யா தன்னோட மனைவியை தேடி திலகன் வீட்டுக்கு வர்ற mammooty அங்கே ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு ஹீட்டான ஆர்கியூமெண்ட்டில் திலகன் என்ன பண்ணுறாரு, சுகன்யாவோட தாலியை பிடுங்கி mammooty முகத்திலே வீசி எறிகிறாரு. அந்த காட்சி மிக தத்ரூபமாக இருக்கும். ஓவராலாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்து ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு ஸ்டோரி தான். அதில் கணவன் மனைவி எந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருக்கணுங்கிறத மிக அருமையாக விளக்கியிருக்கு இந்த படம். முடியல பல வருடங்களுக்கு பிறகு சுகன்யா வந்து மம்மூட்டியை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அது என்னைக்குன்னா சுகன்யாவோட மகளுக்கு கல்யாணம் ஆகிற நாளுக்கு முதல் நாளில் அவங்க மம்மூட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் கல்யாணத்துக்கு வந்து தன்னோட மகளை வந்து ஆசீர்வதிச்சுட்டு திருப்பி அவர் கன்னியாகுமரி க கடைக்கு கன்னியாகுமரி கடற்கரைக்கு போகிறாரு. அவரு ஒரு டூரிஸ்ட் வேனில் அந்த பகுதிக்கு வந்திருக்காரு. அப்போ தான் இந்த கல்யாணத்தை பற்றியும் இந்த தன்னோட மனைவி மகளை பற்றியும் எல்லா விஷயங்களும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் அவர் மௌனமாக இருக்காரு. அந்த கல்யாணத்தில் தன்னோட மகளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் கடற்கரைக்கு போகிறாரு, கன்னியாகுமரி கடற்கரைக்கு. இப்படி போகுது இந்த கதை. இந்த படத்துல தன்னோட மனைவியோட தாலி, அதாவது திலகன் தன்னோட முகத்துல வீசி எறிஞ்ச அந்த தாலியை ஒரு ஸ்டேஜில் சன்னியாசி ஆன பிறகு பல வருடங்களுக்கு பிறகு அந்த கன்னியாகுமரி கடற்கரையில அவரு வீசி எறியணும்னு வரும்போது தான் அவரை ஒருத்தர் தடுத்து நிறுத்துறாரு. தடுத்து நிறுத்தி அவரை மம்மூட்டியை அடையாளம் கண்டு பழைய விஷயங்களை பத்தி பேசுறாரு. அப்பதான் தன்னோட மகளோட கல்யாணம் நாளைக்கு நடக்க போகுதுங்கிற ஒரு விஷயத்தை அவர் தெரிஞ்சுக்கிறாரு. கல்யாணத்துக்கு வந்த அவரை சுகன்யாவோட குடும்பத்தை சேர்ந்தவங்க அவமானப்படுத்துறாங்க. ஆனா சுகன்யாவுக்கு தன்னோட கணவர் வந்தது பேர் இன்பமா இருந்தாலும் இத்தனை நாள் அவரை பிரிஞ்சு அங்க வாழ்ந்த அந்த ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்கு தவிக்குது. இந்த படத்திலேருந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, கல்யாணம் ஆன தம்பதிகள் எந்த அளவுக்கு ஈகோ இந்த மாதிரி விஷயங்களை விட்டு கொடுத்து பரஸ்பரம் புரிஞ்சு வா வாழணுன்றது ஒன்று இருக்குது. ரெண்டாவது ரெஸ்பான்சிபிலிட்டியை கற்று தருது இந்த படம். கல்யாணம் ஆன பிறகும் ஒரு ஈகோ, தன்னோட அந்தஸ்து வந்து இந்த மாதிரி ஆயிடுத்துன்ற ஒரு கவலையில் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி தன்னோட குடும்பத்தை கவனிக்காம வருந்துற ஒரு கேரக்டர்ல mammooty ரொம்ப ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காரு. அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட குடும்பத்தை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளாக காப்பாற்றணுன்ற ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிறோம்.
அடுத்ததாக என்ன பாதிச்சது, எல்லாரோட இயல்பான நடிப்பு. எந்த இடத்துலையும் சினிமாத்தனமே இல்லை. இந்த படத்தை கிட்டத்தட்ட பல முறை நான் பார்த்துருப்பேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த படமும் அந்த படத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள பின்னணி இசை, இயல்பான நடிப்பு, கதாபாத்திரங்களோட ஆளுமை, இது எல்லாமே என்ன திருப்பி திருப்பி எத்தனை தடவை பார்த்தாலும் எனக்கு சலிக்கவே இல்லை. இந்த மாதிரி இயல்பான படங்கள் மற்ற மொழியிலையும் குறிப்பாக தமிழ்லையும் வரணுங்கிறது தான் எனக்கு ஆசை. குடிப்பழக்கத்தினால ஒருத்தன் எந்த நிலைமைக்கு போகிறான் அப்படிங்கிறது இந்த படம் காமிச்சாலும் கடைசியில் அவங்க ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப அட்டகாசமான ஸ்க்ரீன் பிளே. அதை எழுதினது வந்து லோகிதா தாஸ். லோகிதா தாஸோட எக்ஸலண்ட் ஸ்க்ரீன் பிளே இந்த படத்துக்கு ஒரு பெரிய இது. sagaram sakshi, அதாவது கடல் தான் சாட்சிங்கிற இந்த திரைப்படம் என்னை எந்த அளவுக்கு பாதிச்சுன்னு எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இது கண்டிப்பாக யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். Sagaram Sakshi one of my favourite film. Mammootty இந்த படத்தில் குடிகாரன் ஆன பிறகு அவர் நடந்துக்கிற அந்த விதம், அந்த பாடி லாங்குவேஜ், அதுக்கப்புறம் அவர் மனைவியோட குடும்பத்தாரோட போடுற சண்டை, அவரோட ஈகோ கிளாஷு, அவரோட ஈகோ எப்படி அவர் காமிக்கிறாரு அப்படிங்கிறதுல அவர் பாடி லாங்குவேஜ் அல்டிமேட். ஸோ மம்முட்டியோட one of the best film Sagaram Sakshi. எனக்கு பிடிச்ச மலையாள படத்தில் sagaram sakshi என்றைக்குமே இடம் இருக்கும். நீங்களும் பாருங்கள். மொழி பேதம் இல்லாமல் எந்த படத்தையும் பார்த்து ரசிக்கணுங்கிறது தான் என்னோட கான்செப்டு. அந்த வகையில் இந்த படத்தை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ என்னோட அடுத்த வீடியோவில் நம்ம வேற ஒரு திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். Until then, bye.